Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு நாள் காலை சமையல் தாங்க பார்க்க போகிறோம். அதோட நம்ம வியூவர்ஸ்கிட்ட கொஞ்சம் நேரம் பேச போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ அதாவது நம்ம வியூவர்ஸ் நம்மளை பிடிக்குங்கிறவங்க தொடர்ந்து பாருங்கள், பிடிக்காது அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு வீடியோ பார்க்கலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம சுவாரஸ்யமாக எதுவும் சொல்லுவோமாங்கிறது தெரியாது, அதுக்கு தாங்க. நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. எப்போவும் மீன் வாங்கி வீடியோ போடுவோம். இப்போ அந்த மாதிரி மீன் வாங்குகிறோம், அந்த அளவுக்கு வீடியோலாம் எடுக்கிறது கிடையாதுங்க. அந்த ரெசிபிலாம் இப்போ எடுக்கிறது கிடையாது. நம்ம எப்பவும் ஒரே போல் தான் சமைப்போம். மீன் அதில் எத்தனை ரெசிபி சமைச்சிட முடியும், அது எல்லாமே எடுத்து போட்டாச்சுங்க. நம்ம புதுசு புதுசாக என்னத்தை போட, அதாவது நிறைய புதுசாக போடுறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. காணதுக்கு ஏஐ இப்போ இந்த சோசியல் மீடியாவில் ஏஐ வந்துட்டு, அதாவது கம்பெனிகள், அதாவது தொழிற்சாலைகளில் மிஷின் வந்துட்டு மிஷின் வேலை பார்க்கணும் வைங்களேன், மனுஷனுக்கு அங்கே வேலை கிடையாது, அப்படி தானே? அதை ஆப்ரேட் பண்ணுறவன் மட்டும்தான் இருப்பான், மற்றபடி அவங்களுக்கு என்ன வேலை இருக்க போகுது. அதே போல் தாங்க இந்த சோசியல் மீடியாவில் ஏஐ வந்த பிறகு நம்மளுடைய பயன்பாடு ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னு சொல்லலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு 10 லைக்கு கிடைக்குன்னா, அவங்க ஏஐ வீடியோ பார்த்துட்டு எவ்வளோ லைக் கிடைக்குன்னு நீங்களே தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி எல்லோரும் அதை விரும்பி பார்க்குறவங்க தானே, தெரிஞ்சிருக்கும். நமக்கு அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் காலங்கள் போகும்போது நம்ம வீடியோக்கள் இப்போவே ஒரு என்ன சொல்கிறது முன்னே வரலை அப்படிங்கும்போது இன்னும் ஒரு சில மாதங்கள்லேயே நம்ம வீடியோக்கள் ரொம்ப பின்தள்ளப்பட்டுரும். எப்படி வெளியே வருங்கிறது தெரியாது, அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. மக்களுக்கு வந்து அந்த ஏஐ தான் பிடிக்கும், அந்த மாதிரி ஆயிருமா? அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம என்னத்தங்க வீடியோவை எடுத்து போடுறது, என்ன பண்ணுறதுன்னே புரியல. அப்போது நிறைய சின்ன சின்ன யூடியூபர்ஸ் நிறைய பேர் புதுசாக வராங்க, முன்னேறி மேலே போகத்தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க விளாக் மாதிரி எடுத்து போடுறாங்க. நமக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை, விளாக்லாம் எடுத்து போடுற அளவுக்கு எல்லாம் வசதிங்கிறது இல்லை. போடுறதுக்கு ஒரு சில இது வேணும், அது நம்ம வந்து சரிப்படலைங்க, அது வேறு ஒன்றும் கிடையாது. அதை வந்து தெளிவாலாம் சொல்ல முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி சமைக்கிறத மட்டும்தான் எடுத்து போட முடியும். நான் ஒரு 2000 வீடியோ கிட்ட போட்டிருப்பேங்க. அதில் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 500 ரெசிபியாவது இருக்குங்க. 500 ரெசிபி வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் அந்த இவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம்ல, யாராவது 1 2 பேர் உங்கள் சமையலை நான் செஞ்சு பார்த்தேன் சூப்பராக இருந்து அப்படின்னு ஒரு ஆளாக சொல்லியிருப்பாங்களா? கிடையாது. சில நேரம் வருத்தமாக இருக்கும். அதுக்காக மோஸ்ட்லி இப்போம்லாம் ரெசிபி வீடியோ எடுக்கிறதே கிடையாதுங்க. சமைக்கிறது சும்மா அப்படி அந்த மாதிரியே போயிட்டுருக்கு. நம்ம என்றைக்கு ரெசிபி வீடியோ எடுக்காமல் போட்டிருக்கோமோ அன்னைக்கு கேட்பாங்க, ரெசிபி சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கும், என்னங்க இப்படி எடுக்காத நேரம் ரெசிபி கேட்குங்களே அப்படின்னு நினைப்பேன். இருந்தாலும் சொல்கிறேன் போடுறேன் அப்படிம்பேன். அடுத்த டைம் அதே ரெசிபி செஞ்சோம்னா போடுவேங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு குட்டி சப்ஸ்கிரைபருங்க, ஆண்டி உங்கள் சமையல்லாம் சூப்பராக இருக்குது, நீங்கள் செஞ்ச மாதிரியே நான் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் செஞ்சு பார்த்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னாங்க. இதை விட சந்தோஷம் வேறு என்னங்க வேணும்? 2 வருஷத்துக்கு மேலே வீடியோ போடுறோம், மானிட்டேஷன் ஆகலை.
கொஞ்சம் வருத்தம் இருக்கும். இருந்தாலும் பெருசாக தோணலைங்க, என்னன்னு தெரில. நம்ம அதில் ஒரு அங்கமாக ஆன மாதிரி ஆகிட்டோம். அதாவது ஒரு ஃபேமிலிக்குள்ளே சும்மா ஏதோ அப்படி ஆகிட்டோம். பழக்கமாயிட்டுங்க அந்த வீடியோ போட்டு. அதனால் மானிட்டேஷன் ஆகுறது ஒரு சில நேரம் வருத்தமாக இருந்தாலும் அடுத்த நேரம் அது பெருசாக தெரியல. இருந்தாலும் பல நேரங்கள் வேண்டாம் அப்படின்னு தான் தோணுது. வேண்டாம் நிறுத்திக்கலாம் அப்படின்னு தோணினாலும் முடியலை. இதை விட்டு அதாவது சொல்லுவோம்ல, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லைன்ன மாதிரி யூடியூப்பை விட்டு விலகவும் முடியல, கைவிடவும் முடியல. ஆனால் வீடியோவும் போட முடியல, மனசும் வரல ரெசிபி வீடியோ எடுக்கிறதுக்கு. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. அதனாலே லாங் வீடியோ போட முடியலங்க. என்ன சொல்கிறது, ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு லாங் வீடியோவை போட்டாலாவது ஏதாவது வியூஸ் போகுதான்னு பார்க்கலாம். இது எங்கே ஃப்யூச்சரில் பார்ப்பேங்க, என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ இன்னும் போகிற காலங்களில் மனசு எப்படி மாறுதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி வந்து தோசையும் தக்காளி சட்னி தாங்க. நான் ஷார்ட்ஸில் கூட இன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன். அதுதான் லாங் வீடியோவும் இது எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கங்க.